புத்தியினில் தான் சுரக்க வேண்டும், செத்துவிடும் போதிலுமே என்ற செந்தமிழின் நட்புறவே வேண்டும் என்று செந்தமிழை துணைக்கிழுத்து விரித்த புத்தகமாயிருந்தும் தன்னை விழித்துக் கொள்ளாத நம்முடைய கல்லூரியின் முதல்வர், நம் விடுதியினுடைய முதன்மை காப்பாளர் ஐயா முனைவர் திரு ராமன் அவர்களுக்கும், நெஞ்சிலே செங்கோலை ஏந்தி, நெஞ்சிலே செங்கோலை ஏந்தி காமம் செப்பாது கண்டது மொழிய இங்கே அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய நடுவர் பெருமக்களுக்கும், இந்த மதிய வேளையிலும் நண்பகல் வேளையிலும் இந்த சிறியவர்களுடைய உரையை கேட்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அதாவது எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சொன்னாரு, புதுமை பெண் திட்டம் அப்படின்னாரு. அதாவது நான் பேச வேண்டிய அந்த புள்ளியை அவர் பேசிட்டு போயிட்டாரு. அண்ணே, புதுமை பெண் திட்டம் என்பது சுதந்திர இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட திட்டம். அது வெள்ளையர் காலத்தில் இல்லை. இங்கே காலம் மாறி இருக்கிறது. நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். நமக்கான உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம். விடுதலை என்பது நாம் நம்மை ஆளுகிற உரிமையை நாம் பெற வேண்டும் என்பதுதான். என்னை இன்னொருவன் ஆளுகிற போது என் சிந்தனை இங்கே அவையேறாது, என் குரல் இங்கே எழுந்தாலும் அது வெற்றி பெறாது என்பதுதான் நிதர்சனம். விடுதலை தாகம் தீர்ந்ததா தீரவில்லையா என்பதுதான் கேள்வி. நடுவர் அவர்களே, இன்றைக்கு நாம் விடுதலை திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் விடுதலை தாகம் எப்படி தீராமல் இருக்கும்? அண்ணன் சொன்னார், பெண் அடிமைத்தனம் இருக்கிறது, பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், கல்வி அறிவு இங்கே அதிகப்படியாக இல்லை என்று சொன்னார். அண்ணா, வல்லாதிக்க நாடுகளிலும் ஆணாதிக்கம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு வள்ளுவர் நமக்கு ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக காட்டுகிறார். பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொள்குறும்பும் இல்லது நாடு என்று கூறுகிறார். ஒரு நாடு பல குழுக்களாக பிரிந்திருக்க கூடாது, கொலை கொள்ளை இவை இருக்கக்கூடாது.
உங்கள் ஹாஸ்டலே இப்படி தானே இருக்குறீங்க? நாடு பழைய மெஸ்ஸு புதிய மெஸ்ஸுங்கிறீங்க, ஜூனியர் சீனியருங்கிறீங்க.
இப்படி எந்த ஒன்றும் இருக்கக்கூடாத ஒரு நாடுதான் உண்மையாக நாடு என்று வள்ளுவர் நமக்கு காட்டுகிறார். வள்ளுவர் கண்ட நாடு அது, வள்ளுவர் நமக்கு காட்சிப்படுத்துகிற நாடு அது. ஆனால் இன்றைய நாளில் ஒரு நாடு கூட அப்படி இல்லை என்பதுதான் யதார்த்தம். உட்பகை இல்லாத நாடு என்று இங்கு ஒன்று இருக்கிறதா?
இருக்கிறதா? இல்லை. அப்போ இடர்பாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருக்கிறது. குடும்பத்திற்குள் இருக்கும் பிரச்சனைகளை காலம் சரியாக்கும், அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சரியாக்குவார்கள். இந்த நாட்டிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நான் இருக்கிறேன், மகிழன் இருக்கிறார், மணிகண்டன் அண்ணன் இருக்கிறார், இப்படி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இருக்கிறோம். எனவே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாம் தான் தீர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். ஒரு சிறிய செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இன்றைக்கு நாம் போதாதவற்றுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், எத்தனையோ இடர்பாடுகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பாக எப்படி இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நாம் எல்லாம் ஒரு திரைப்படம் பார்த்திருப்போம், 1947 ஆகஸ்ட் 14 என்று. அந்த திரைப்படம் சுதந்திரத்திற்கு முன்பாக இந்தியா எப்படி இருந்தது என்பதை மிக தெளிவாக காட்டியிருக்கும் இல்லையா? ஒரு திரைப்படம் நமக்கு காட்டுருச்சு அந்த படம், அந்த நாடு இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. வஉசி என்கிற ஒரு மனிதர் இருந்தார். பிறப்பிலே செல்வந்தர், மிகப்பெரிய வழக்குரைஞர், மொழிபெயர்ப்பாளர், ஒரு எழுத்தாளர், தன்னுடைய சுயசரிதையை செய்யுள் வடிவில் எழுதிய ஒரு எழுத்தாளர். நாம் வஉசியை கப்பலோட்டிய தமிழன் என்று மிக இலகுவாக சொல்லிவிடுகிறோம். ஆனால் அவர் ஏன் கப்பல் ஓட்டினார் என்கிற அரசியலை இங்கு பேச மறுக்கிறோம். அவர் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து, வெள்ளை அரசாங்கத்தை எதிர்த்து அவர் பொருளாதார போர் செய்தார். இந்த போரை இதுவரைக்கும் இந்த இந்தியாவில் எவரும் செய்ததில்லை. அதனால் தான் அவருக்கு அத்தனை ஆண்டுகால தண்டனை கொடுக்கப்பட்டது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் உள்நாட்டிலே பொருளை விற்பது கடினம், அங்கே வரி விதிப்பு அதிகம், வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அங்கே போக்குவரத்து இருக்க வேண்டும், போக்குவரத்து இல்லை. வெள்ளையனுடைய கப்பலில் தான் நாம் போக்குவரத்து செய்ய வேண்டும், அதில் தான் நாம் வணிகம் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இந்த நிலை மாறினால் என் மக்கள் உயர்வார்கள் என்று எண்ணி அவர் களத்தை கடலில் விட்டார். சோழ பேரரசுக்கு பிறகு, சோழ முடிவீழ்ந்த பிறகு இந்த தமிழ் மண்ணிலே களம் விட்டவர் வஉசி. அப்படி 2 கப்பல்களை வாங்குகிறார். ஒன்று போக்குவரத்திற்காக இங்கிருந்து கொழும்புவுக்கு செல்லக்கூடிய ஒரு, தூத்துக்குடியிலிருந்து கொழும்புவுக்கு செல்லக்கூடிய ஒரு கப்பல், இன்னொன்று வணிக கப்பல். அதை அவர் செய்கிற பொழுது வெள்ளையர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கிறார்கள். கொழும்புவுக்கு செல்லக்கூடிய அந்த வஉசியினுடைய கப்பலுக்கும் வெள்ளையர்களுடைய கப்பலுக்கும் போட்டி வருது. வெள்ளையர்கள் நாங்கள் இலவசமாகவே உங்களை கூட்டிட்டு போறோம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வஉசி என்கிற ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் ஒருவர் இருந்தார் இல்லையா, அவருடைய பேச்சு விடுதலை தாகத்தை நமக்கு ஏற்படுத்தியது. இன்றைக்கு அந்த தாகம்தான் தீர்ந்திருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.